எங்களோட சொந்த இடத்துக்கு முன்னாடி தான் நாங்க பண்றோங்க.
தாசில்தார் நடவடிக்கை கலெக்டர் உட்காருவோம், கலெக்டர் உட்காருவோம். கண்டிப்பா நாங்க ஊருக்கு போக முடியும், எங்களை வெட்டுறதுக்கு ஆள் இருக்காங்க, கலெக்டர் உட்காருவோம். காவல்துறை அவங்களோட பணத்தை வாங்கிட்டு எங்களை விரட்டி அடிக்கிறாங்க.
யாரு சார் வேலை கிடக்கு? உங்க வேலைகளை யாரு சார் கெடுதா?
போலீஸுக்கு என்ன நடவடிக்கை?
அவர்கள் உங்க சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
எங்களை வெட்டி கொண்ட பிறகு வருவீங்களா?
யாரு வேடிக்கை பாக்குறா?
இந்த மனு எத்தனை மனு கொடுத்து கலெக்டர் வரைக்கும் சேர்த்துட்டேன். இந்தாங்க, இப்படி இதே தாசில்தார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் ஐயா.
அது
ஏங்க நீங்க தெரிஞ்சா பேசுங்க சார். சார் நான் பாதிக்கப்பட்டவன், எனக்கு தான் வழி தெரியும்.
நீங்க அதிகாரியா இல்லைன்னா ஆப்போசிட் சப்போர்ட் பண்ணாதீங்க. அவர் மயங்கி கிடக்கு, நடிக்காதீங்க, நடிக்காத.
பெட்டிஷன் மனு வந்தா
ஆமா, நீங்க போய் இந்த பேச்செல்லாம் நீங்க பேசக்கூடாது.
எங்களோட சொந்த இடத்துக்கு முன்னாடி தான் நாங்க பண்றோங்க.
தாசில்தார் நடவடிக்கை கலெக்டர் உட்காருவோம், கலெக்டர் உட்காருவோம். கண்டிப்பா நாங்க ஊருக்கு போக முடியும், எங்களை வெட்டுறதுக்கு ஆள் இருக்காங்க, கலெக்டர் உட்காருவோம்.
என்னதான் பிரச்சனை, எந்த ஊரு கரெக்டா சொல்லுங்க.
ஐயா, பள்ளக்குறிச்சி கிராமம், ராமசாமிபுரம், தட்டார்மடம் போலீஸ் கண்ட்ரோல். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கருமேனி ஆத்துல 2 ஏக்கரை புறப்பகுதி ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணாரு. அதை நான் கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்காக தசரா நடத்த விடாம நாங்க 15 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். அந்த இடத்துல நடத்தக்கூடாதுன்னு சொல்லி போலீஸுக்கு பணத்தை கொடுத்து இந்த மாதிரி பண்றாங்க. காவல்துறை அவங்களோட பணத்தை வாங்கிட்டு எங்களை விரட்டி அடிக்கிறாங்க. இன்பட்டு வண்டிக்கு பின்னாடி ஒரு பைக்கில் என் போட்டோ இருக்கு, அருவா இருக்கு, எங்களை வெட்டுறதுக்கு, எங்களை வெட்டுறதுக்கு விவோ எல்லாம் இருக்காங்க, எங்களை வெட்டுறதுக்கு அருவா வச்சிருக்காங்க.
விவோ ஒரு பக்கம் அளக்க வந்திருக்காங்க.
இந்த தாசில்தாரும் நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. பாருங்க, சாத்தான்குளம் இவ்வளவு பெரிய ஒரு நியூஸ், இதை வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன அதிகாரம் மட்டும்? இது என்ன அதிகாரம் மட்டும்? இவ்வளவு ஒரு கெட்டியில் ஒரு நியூஸ் வந்திருக்கு, இதுக்கு நடவடிக்கை இல்லைன்னா என்ன அதிகாரம் மட்டும்? மாவட்ட நிர்வாகம் அவங்க துணை போறாங்க,
அவங்களுக்கு துணை போறாங்க. அவங்க சொல்ற பேச்சு கேட்டு எங்களை நீங்க வெளியே போங்க, தூரம் போங்க, இங்க என்ன வேலை, என் ஊர்ல வந்து என்ன அங்க வீட்டுக்கு போங்க.
அப்ப நீங்க இதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம அந்த பார்ட்டிக்கு சப்போர்ட்
அவங்க ரிப்போர்ட்
சப்போர்ட் பண்றீங்க, அதான் உண்மையா இருந்தாலும் சப்போர்ட் பண்றீங்க.
பண்றீங்களா? இல்ல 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 இல்ல, நீங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம
உங்களுக்கு அப்படியா?
சார் ஆர்ஐ நேரம்
அப்படின்னா அப்படி சொல்லுவீங்களா?
ஆமா ஆமா, நேற்று காலையில இருந்து எதுவுமே பண்ணலையே,
என்ன இப்படி சொல்லுவீங்களா? அவர் மனு இருக்காப்ல, அவர் மனு கொடுத்தாங்க.
பேசுங்க. எங்களுக்கு தெரியும்ல, நாங்க ஃபீல்ட்ல இருந்துட்டு வருஷம் வருஷம் இருந்துட்டு இருக்கோம், சரியா?
மனு கொடுத்தாச்சு, நேற்றே கொடுத்தாச்சு,
அதுக்கெல்லாம் ஆர்ஐபியோ ரிப்போர்ட் கொடுத்து
நடவடிக்கை
சார் சார் உள்ள சார் இல்ல உள்ள வந்து எங்களுக்கு செய்தியாளர் வந்து அனுமதி கிடையாதான்னு சொல்றீங்களா சார்?
நாங்க கேட்கக்கூடிய கேள்வி
அனுமதி கிடையாதுன்னு சொல்றீங்களா
உங்க ஆபீஸா?
உள்ள
சார்?
உங்களுடைய ஆபீஸா?
ஏங்க அங்க பாருங்க,
உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லல.
உங்களுடைய ஆபீஸா?
உள்ள வர
வேற என்ன சார்?
இல்ல இந்த நியூஸ்,
வேலை பார்த்து வேலை கெடுக்கலாங்க. எங்களுக்கு வேலை கெடுக்கலாம்.
யாரு சார்? சார் யாரு சார் வேலை கிடையாது? உங்க வேலைகளை யாரு சார் கெடுதா?
நியூஸுக்கு என்ன நடவடிக்கை?
அவர்கள் உங்க சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
எங்களை வெட்டி கொண்ட பிறகு வருவீங்களா?
யாரு வேடிக்கை பாக்குறா?
முழுக்க முழுக்க காரணம் இதுதான்.
நீங்க வீடியோ எடுக்கிறதா இருந்தா வெளியே வச்சு எடுக்க வேண்டியதானே?
இல்ல இல்ல, இது தப்பு சார், நீங்க நடவடிக்கை எடுங்க,
நீங்க தானே கூட்டிட்டு வரீங்க.
நாங்க கூட்டம் வரலாம் பாத்தீங்களா சார்? நான் சார் தெரியாம பேசாதீங்க.
நீங்க தான்
செய்தியாளர் கூட்டம் தான் அவசியம் கிடையாது எங்களுக்கு
நடவடிக்கை எடுங்க.
பின்னாடி நீங்க தான் வரீங்க.
சார். எங்க சார் நாங்க பின்னால வரல, நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது தெரியுமா சார்? நாங்க செய்தியாளர்லாம் கூட்டு வரல.
வீடியோ எடுக்கிறது தப்பு இல்ல.
சரிங்க சார்.
இல்ல, நாங்க
பேட்டி எடுக்கிறதா வெளியே வச்சு எடுக்க வேண்டியதானே?
இல்ல நீங்க உள்ள எடுக்கூடாது, உள்ள சார் உள்ள எடுக்கூடாதுன்னு சொல்ல யாரு சார்?
சொல்றது நீங்க யாரு? எடுக்க
உள்ள எடுக்கூடாதுன்னு எப்படி சார் நீங்க சொல்லலாம் நீங்க?
நீங்க மனு கொடுங்க.
இன்ஸ்பெக்டரை கேட்டா ரிப்போர்ட்டரா செய்தி எடுக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு யாரு?
என்ன மனு கொடுக்கணும்?
என்ன மனு இது மனு கொடுத்தாச்சா?
எங்க வெற்றியை போட்டோ அந்த போட்டோ மனெல்லாம் கொடுத்து ஆளுவாச்சியா அந்த பாயில அந்த வண்டியில பாயில் இந்தாங்க. இந்த மணி எத்தனை மணி கொடுத்து கலெக்டர் வரைக்கும் சேர்த்துட்டையா. இந்தாங்க, இப்படி இதே தாசில்தார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் ஐயா.
அது
ஏங்க நீங்க தெரிஞ்சா பேசுங்க சார். சார் நான் பாதிக்கப்பட்டவன், எனக்கு தான் வழி தெரியும்.
ஏன் தண்ணி ஏன் டென்ஷன் பண்ணி விடுறியா வந்து? தசரா பரதையா நடத்துறீங்க, அனுமதி கேட்டிருக்காங்க. நல்லா நாங்க வீடா கட்ட போறோம் அதுல. என்னையா
நீங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க? நீங்க அதிகாரியா இல்லைன்னா ஆப்போசிட் யாருக்கு சப்போர்ட் பண்ண வரீங்க? அவர் மயங்கி கிடக்கு நடிக்காரு.
பெட்டிஷன் என்ன மனு வந்தா
நீங்க நடிக்க, ஆமா, நீங்க கூட இந்த பேச்செல்லாம் நீங்க பேசக்கூடாது.
அது நீங்க கூட்டு வரேன்னு சொல்லி நாங்க கூட்டு வரோம். அதெல்லாம் ஒரு தப்பான வார்த்தை. அது அவரை வந்திருக்காரு, நாங்க கூப்பிட்டுருக்காரு, வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
நீங்க என்ன அதிகாரி? நீங்க என்ன அதிகாரி?
இல்ல அதெல்லாம்
சார், அது தெரிஞ்சு ரூல்ஸ் தெரிஞ்சு பேசுங்க சார்.
உங்களை
நீங்க
பேசுறது முருகேசன் தான். நீங்க என்ன தெரியுமா நீங்களே ஆதாரம் இருக்கு.
அது உங்க வார்த்தைகள் தப்பா வாங்க, நாங்க கூட்டம் தப்பா உங்களை.
நீங்க தேவையில்லாம பேசாதீங்க.
என்னையா?
அதிகாரி, நீங்க என்ன பேசுறீங்க? ரிப்போர்ட்
சார், நீங்க ஒரு நோட்டீஸ் ஒட்டுங்க சார். உள்ள வரக்கூடாது, ரிப்போர்ட் அனுமதி நோட்டீஸ் ஒட்டுங்க சார்.
நாங்க
நீங்க என்ன சார் சொன்னீங்க? நீங்க என்ன சார் சொன்னீங்க? எதுவும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
எவ்வளவு வந்திருக்காங்க
சார், அப்படி ரூல்ஸ் இருக்கா சார்?
என்ன வேலை கிடையாது?
சார், அதாவது பாதிக்கப்பட்டவர் அவர் வந்து மனு கொடுக்காரு.
ஒருத்தர் மயங்கி கிடக்காரு, மனிதாபிமானம் இல்லாம தண்ணி எடுத்து கொடுக்காம நீங்க இப்படி நினைக்கீங்க?
6 மாசம் இருந்தது, 6 மாசமா இருந்தது. நீங்க நல்லா இருக்கீங்க ஐயா. 6 மாசமா இருந்தது. ரொம்ப நன்றிமா. ஏதோ அந்த மனிதாபிமானத்துக்குள்ள ஒரு அதிகாரி இருக்கீங்க. நான் உங்க பிள்ளைகளை நல்லா இருக்கும். சரிம்மா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.